கேட்கும் பட்சம் தான் தெரிய வருது 5 லட்சம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ 5 லட்சத்துக்கு எங்கப்பா போக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து சொல்கிறாரு. அண்ணாமலை என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அதான் வீடு இருக்குல்ல, வீடு பத்திரத்தை வச்சு லோன் கேட்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு விஜயா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது எங்கள் அப்பா எனக்கு தந்த வீடு, நான் இந்த பத்திரத்தை வச்சு லோன் கேட்கலாம், நான் தரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம்னா நம்ம அண்ணாமலை ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்க பார்த்தா முத்து என்ன சொல்கிறாங்க, நான் வீடு கட்ட முடியலன்னு சொல்லிட்டு நீங்கள் இவ்வளோ ஃபீல் பண்ணுற பார்த்தா எனக்கு வருத்தமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் ஃபீல் பண்ணுறாங்க. அதை பார்த்தா ரோஹிணி என்ன சொல்கிறா அப்படின்னா, நக்கலா நம்ம முத்துவும் என்ன சொல்கிறாங்க, ஏதாச்சும் சபதம் எப்படி தான் எடுக்கேன், வீடு கட்டுறேன் அப்படிலாம் சொல்லிடாதுங்க, நீங்கள் தான் செய்ய மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நக்கல் பண்ணுறாங்க. இதை பார்த்த கேட்ட நம்ம மீனாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. அண்ணாமலைட்ட நம்ம மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது முத்துவோட சபதமாகவும் மீனாவோட சபதமாகவும் எடுத்துக்கங்க, கூடிய சீக்கிரத்தில் நாங்கள் மாடியில வீடு கட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம மீனா சொல்கிறாங்க. இது எங்களோட சபதம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. முத்து கூடிய சீக்கிரத்துல வீடு கட்டுவாரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. பாப்போம் நம்ம முத்து வீடு கட்டுறாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்ச கூடிய சீக்கிரத்துல நம்ம முத்து வந்து மாடியில ரூம் எடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.